ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய முறை நம்ம நம்ம யாரோ சொல்லியிருப்போம், இல்லை நமக்கு யாரோ சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, எவ்வளோ முறை சொன்னாலும் நீ கேட்க போகிறதில்ல, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு போகணும். இதே மாதிரி தான் மகாபாரத காலத்தில் கிருஷ்ணர் போய் சகாதேவன்ட்டு கேட்குறாப்புல. என்ன சகாதேவனுக்கு வந்து முக்காலமும் தெரியும். என்ன சகாதேவா, இந்த போரை நம்ம வந்து நடத்தலாமா வேணாமான்னு கேட்குறாப்புல. அது சகாதேவன் சிரிச்சுக்கிட்டே, கர்ண் கண்ணா, இந்த போரை நிறுத்துறது என்கிட்ட நிறைய வழிகள் இருக்குது, ஆனால் நான் எதை சொன்னாலும் நீ கேட்க போகிறதில்ல, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு போன்னு சொல்கிறாப்புல. அப்படி என்ன என்ன வழி வச்சுக்கிறது, மூணு வழி சொல்லி பார்க்குறேன்னு சொல்கிறாப்புல. அது சொல்கிறேன், மொதல் வழி, எல்லார்கிட்டையும் போய் கர்ணன் தான் எங்கள் அண்ணன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டு கர்ணனை இந்த நாட்டுக்கு ராஜாவாக்கிட்டோம்னா இந்த எங்களை விட துரியோதனன் ரொம்ப சந்தோஷப்படுவான், இந்த சண்டைக்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டாவது, துரியோதனனுக்கு பர்சனலாக அர்ஜுனனை ஒரு முறையாச்சும் தோக்கடிக்கணுன்ற ஒரு ஈகோ தான் இருக்குது. ஒரே ஒரு முறை மட்டும் அர்ஜுனனை வந்து அன்றைக்கி மட்டும் அவங்ககிட்ட தோத்துட்டான் அப்படின்னா ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகிடும். ஆனால் அவன் தோற்றா நாங்கள் அஞ்சு பேரும் தோற்ற மாதிரி நாங்களே ஒத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக நீ தான் நடக்க விட மாட்டேன். மூணாவது, திரௌபதி தான் என்ன சொன்னாங்க, கௌரவர் கௌரவர்களுடைய ரத்தத்தை தடவுனதுக்கு அப்புறமா தான் நான் வந்து தலைவாரம்னு சொன்னாப்புல. திரௌ திரௌபதிக்கு மொட்டடிச்சு விட்டுட்டோம்னா சண்டைக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இது மூணு நீ கண்டிப்பாக நீ நடக்க விட மாட்டேன், உனக்கு என்ன தோணுதோ பண்ணு போன்னு சொன்னாப்புல. இதே மாதிரி தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஒரு மூணு விஷயம் நான் சொல்கிறேன், முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்க. மொதல் விஷயம், எப்பயுமே நைட்டில் ஏழு மணிக்குள்ளே உங்கள் டிஃபனை முடிச்சிடணும். ஏன்னா நைட்டில் வந்து நம்ம டைஜஸ்டிங் ட்ராக் ரொம்ப ஸ்லோவாக தான் ஒர்க் பண்ணாதனால ரொம்ப ஒரு லிமிட்டாக லைட் லைட் ஃபுட்டு, ஆனால் அதுவும் ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். இது ஒன்று. ரெண்டாவது, டிவியில் வர விளம்பரத்தை நீங்களும் உங்கள் பசங்களும் பார்க்குறத நிறுத்திடுங்க. ஏன்னா விளம்பரத்தில் ரெண்டு தான் வரும். ஒன்று இதை வாங்கிக்கோ, இதை சாப்பிடு தான் வரும். அந்த விளம்பரத்தில் வர்ற ஃபுட்டு உண்மையே டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்றது தெரியவே தெரியாது. அவங்க நடிக்கிறவங்க கொடுக்குற எக்ஸ்ப்ரெஷனை வச்சு தான் இன்றைக்கி எல்லாருமே வந்து இங்கே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு உதாரணம் வேணும்னா, காக்கா முட்டை படத்தோட பார்த்தீங்கன்னா அந்த பையன் கடைசியாக சொல்லுவான், என்னடா இது பீஸா பீஸான்னு பார்த்தா கடைசியில் இப்படி இருக்குது, இது நம்ம ஆயா சொல்கிற தோசையை நல்லா இருக்குன்னு சொல்லுவான். கரெக்டாக? மூணாவது, ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா ரிசப்ஷனுக்கு போகிறதுக்கு பதிலாக முகூர்த்தத்துக்கு போங்க. ஏன்னா முகூர்த்தம் காலையில் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா கூட நமக்கு வந்து டைஜஸ்ட் நமக்கு ஆகிடும். ஆனால் நைட்டில் போன ரிசப்ஷன் போனீங்கன்னா ஹெவி ஹெவி லஞ்சாக இருக்கும், நம்மளால் உடம்பு டைஜஸ்ட் பண்ணவே பண்ண ரொம்ப திணறும். இல்லை போயே ஆகணும்பான்னா அழகாக வீட்லேயே ஒரு ஏழு மணிக்குள்ள லைட் டிஃபன் முடிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு போனோமா, திருப்தி எல்லாரையும் பார்த்தோமா, பேசணுமா, வரும்போது அங்கே எப்படி வாழைப்பழம் வச்சுருப்பாங்க, ஒரு வாழைப்பழம் ஒரு பீடா ஒன்று போட்டுக்கின்னு அதிகபட்சம் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு திருப்தியாக பொறுமையாக ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும், டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். நம்மளோட வயிறு நம்மளை ரொம்ப ஹாப்பியாக நம்மளை வந்து நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படும். ஸோ இந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்வீங்களா தெரியாது, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். Take care, bye.